தென்னிந்திய சினிமா உலகில் முன்னணி நடிகை வலம் வந்துட்டு இருப்பவங்க தான் நடிகை அஞ்சலி. இவங்க சினிமா உலகிற்கு வருவதற்கு முன்பே விளம்பர படங்களில் தான் நடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதன் பிறகு தான் இவங்களுக்கு 2007ஆம் ஆண்டு இயக்குனர் ராம் இயக்கத்தில் ஜீவா நடிப்பில் வெளிவந்த கற்றது தமிழ் அப்படின்ற திரைப்படத்து மூலமாக சினிமாவுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது. இந்த படத்தில் ஆனந்தி என்ற கதாபாத்திரத்தில் இவங்க ரொம்ப சிறப்பாக நடிச்சிருப்பாங்க. அதோடு இவங்க முதல் படத்திலேயே மக்கள் மனசில் பிரபலமானாங்கன்னு சொல்லலாம். பிறகு இவங்க அங்காடி தெரு என்ற திரைப்படத்தில் நடிச்சிருப்பாங்க. இந்த இரண்டு படங்களுமே இவருடைய சினிமா உலகிற்கு இவங்களை தூக்கி விட்டுச்சுன்னு சொல்லலாம். அதைத் தொடர்ந்து இவங்க பல படங்கள் நடிச்சு வந்திருக்காங்க. இவங்க தமிழ் மொழி மட்டும் இல்லாமல் தெலுங்கு, மலையாளம் போன்ற பல படங்கள் நடிச்சிருக்காங்க. இதனிடையே நடிகை அஞ்சலிக்கும் நடிகர் ஜெய்க்கும் இடையே காதல் இருந்ததுன்னு சொல்லி பல கிசுகிசுக்கள் சமூக வலைத்தளங்களில் பரவி இருந்தது. அதோடு சினிமாவில் நுழைந்த சில ஆண்டுகளில் உடல் எடை கூட சற்று பருமனானார் அஞ்சலி. இதனால் இவருக்கு பட வாய்ப்புகளும் இல்லாமல் போயிடுச்சு. அதன் பின் இவர் கடும் உடற்பயிற்சிகளை செய்து ரொம்பவும் ஃபிட்டாக மாறிட்டாங்க. மேலும் குடும்ப பிரச்சனை காரணமாக சில காலங்களாக திரைப்படங்களில் தலை காட்டாமல் இருந்த அஞ்சலி மீண்டும் என்ட்ரி கொடுத்துட்டு நடிச்சிட்டு வராங்க. தற்போது இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் பிரம்மாண்டமாக உருவாகி வரும் கேம் சேஞ்சர் படத்தில் அஞ்சலி கமிட் ஆயிருக்காங்க. இந்த படத்தில் ராம் சரண் நடிச்சிருப்பாரு. அதனைத் தொடர்ந்து அஞ்சலி படங்கள்ல மட்டும் இல்லாமல் வெப் தொடர்கள்லையும் அதிக கவனம் செலுத்திட்டு இருக்காங்க. அந்த வகையில் சமீபத்தில் அஞ்சலி நடிப்பில் வெளிவந்த வெப் தொடர் தான் ஃபவுல். இதில் எஸ்பிபி சரண், சோனியா அகர்வால், சந்தோஷ் பிரதாப், தலைவாசல் விஜய், பூர்ணிமா பாக்யராஜ் உட்பட பல பிரபலங்கள் நடிக்கிறாங்க. இதனை அடுத்து அந்த படங்களில் வந்து கமிட் ஆன அஞ்சலி நிறைய வெப் தொடர்களை தாண்டி திரைப்படங்களும் கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. தற்போது அஞ்சலி நடிப்பில் உருவாகி இருக்க படம் தான் கேங்ஸ் ஆஃப் கோதாவரி. இந்த படத்தில் விஸ்வக் சென் ஹீரோவாக நடிக்கிறாரு. இந்த படத்தை கிருஷ்ணா சைத்தன்யா எழுதி இயக்க இருக்கிறாராம். நேஹா ஷெட்டி, அஞ்சலி உட்பட பல பிரபலங்கள் நடிச்சிருக்காங்க. இந்த படம் மே 31ஆம் தேதி வெளியாக இருக்குது. இந்த நிலையில இந்த படத்தோட ஃப்ரீ ரிலீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஈவென்ட் நடைபெற்றிருக்கு. இதில் தெலுங்கு நடிகர் நந்தமுரி பாலகிருஷ்ணன் கலந்து கொண்டிருக்காரு. அப்போ பார்த்தீங்கன்னா மேடையில் படக்குழுவினர் எல்லாமே நிற்கும்போது தள்ளி நிற்க பாலகிருஷ்ணா சொல்லியிருக்கிறாரு. எல்லாரும் வந்து கொஞ்சம் மெதுவாக நகர்ந்திருக்காங்க. உடனே வேகமாக அவர் அஞ்சலியை மேடையிலேருந்து தள்ளி இருக்கிறாரு. அஞ்சலியும் சிரித்து கொண்டே அதை சமாளித்திருக்காங்க. தற்போது இது தொடர்பான வீடியோ தான் இணையத்தில் வைரலாயிட்டு இருக்கு. இதை பார்த்து எல்லாருமே பாலகிருஷ்ணா செயலை கண்டித்து கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. ஆனால் உண்மையிலேயே வந்து பாலகிருஷ்ணா வந்து எப்பவுமே இந்த மாதிரி தான் பிஹேவ் பண்ணுவாருன்னு சொல்லி அஞ்சலி சமீபத்தை பேட்டி கொடுத்துருக்காங்க. எப்படின்னா பாலகிருஷ்ணா வந்து கிட்டத்தட்ட ஒரு 60 வயசு ஆகுது. அவர் கூட நடிக்கிற நடிகர் நடிகைகள் எல்லாமே அவரோட ரொம்ப சின்ன பசங்களா இருப்பாங்க. அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா பாலகிருஷ்ணா ரொம்ப போல்டானாலும் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டுன்னு சொல்லலாம். மேடையில் தள்ளிப்போ அப்படின்னு சொல்லி சொல்றதுக்கு பதிலாக ரொம்ப புஷ் பண்ணி கீழே விழுற அளவுக்கு அஞ்சலி வந்து ஒரு தடுமாற்றத்தை ஏற்படுத்தியிருக்காங்கன்னு சொல்லலாம். அதுதான் வந்து சமூக வலைத்தளங்களில் பயங்கர வைரலாக போயிட்டு இருக்கு. அஞ்சலியை உண்மையிலே தள்ளி விட்டாரா பாலகிருஷ்ணா, அதாவது வேணும்னு தள்ளி விட்டாரான்னு சொல்லி ஒரு சில பேரோட கலாச்சாரமே தெரியாம ஒருத்தர் தள்ளிப்போ அப்படின்னு சொல்லி தொட்டதுக்கெல்லாம் அஞ்சலி வந்து பேட்டி கொடுப்பாங்களா அப்படின்னு சொல்லி அஞ்சலி ஒரு பக்கம் வச்சு செஞ்சுட்டு இருக்காங்க. ஏன்னா பாலகிருஷ்ணாக்கு நிறைய ஃபேன்ஸ் இருக்கிறதுனால அவர் வந்து பகச்சிக்க முடியாதுன்றதுக்காக எல்லா ஃபேன்ஸுமே இப்படி பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு பொதுவாக பொதுக்கூட்டத்தில் வந்து இந்த மாதிரி நடக்கிறது சாதாரண விஷயம் தான். ஆங்கரை வந்து கலாய்க்கிறது, அது மட்டும் இல்லாமல் பத்திரிகையாளர் வந்து நடிகர்ல கலாய்க்கிறது அப்படி இப்படின்னு சொல்லி சாதாரணமாக நடக்கும். அந்த விதத்தில் பாலகிருஷ்ணா பண்ண இந்த சிறிய தவறு வந்து பார்த்தீங்கன்னா சமூக வலைத்தளங்களில் பயங்கர வைரலாக போயிட்டு இருக்கு. பாலகிருஷ்ணா வந்து எல்லாருமே கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க, இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி. அதை தாண்டி வந்து அஞ்சலி இது பெருசாக எடுத்துக்கல அப்படின்னாலுமே அவங்க முக சுளிப்புலேயே வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருச்சு உண்மையிலேயே வந்து பாலகிருஷ்ணா மேலே சம காண்டில் இருந்தாங்கன்னு சொல்லி. இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.